ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சித்த வேதம், சுவாமி சிவானந்த பரமஹம்ஸர், அத்தியாயம் 3. சிஷ்யன்: இதுவரை தாங்கள் கூறியதை கேட்ட மட்டிலும் தானே ஈஸ்வரன் என்றும் அப்படி இருக்கின்ற தன்னுடைய சக்தி வெளியில் வியாபித்த போது அதிலிருந்து உலகம் உண்டானதென்றும் தெரிய வந்தது. ஆனால் உலகத்தில் புண்ணிய பாவங்களை கொண்டுதான் ஜனன மரணம் ஏற்படுகிறதென்றும் சாதாரணமாய் உத்தேசிக்கப்படுகின்றது. இப்படி சொல்லுவதற்கு காரணம் என்ன? குரு: புண்ணியம், சுகிர்தம், பாவம், துஷ்கிருதம் என்பவைகள் என்னவென்று நீர் அறிந்திருக்கின்றீர்? சிஷ்யன்: சுகிர்தம் என்பது நல்ல தொழில்களை செய்வது, அதாவது யாதொன்றையும் இம்சியாமல் தயையோடு கூடியிருப்பதும், அன்னதானம் கோதானம் முதலியவை செய்கின்றதும், ஓமம் யாகம் பூஜை இவைகளை செய்விக்கின்றதும் செய்கின்றதும் மற்றும் ஆகும். துஷ்கிருதம் என்பது கெட்ட தொழில்களை செய்கிறது, அதாவது ஜந்து இம்சாதிகளும் தானம் தர்மம் செய்யாதிருப்பதும் மற்றும் ஆகும். இந்தபடியே நானும் உத்தேசித்து இருக்கிறேன். குரு: இந்த உத்தேசம் மிகவும் தப்பிதம். சுகிருதம் என்பது நல்ல செய்கை என்றோ துஷ்கிருதம் என்பது கெட்ட செய்கை என்றோ சொல்வதற்கு இயலாது. அது ஏனென்றால் சுகிருத துஷ்கிருதாதிகளை கொண்டுதான் ஜனன மரணம் என்று நீர்தானே சொன்னீர் அல்லவா? அப்படியானால் யானை முதல் எறும்பு வரையுள்ள எல்லா ஜந்துக்களும் சுகிர்த துஷ்கிருதாதிகள் பாத்தியப்படுகிறதல்லவா? இதில் எவையெல்லாம் சுகிருதம் கொண்டு ஜனித்தன, எவையெல்லாம் துஷ்கிருதம் கொண்டு ஜனித்தன? சிஷ்யன்: மனுஷராகிய நாமெல்லாம் சுகிருதத்தாலும் பாக்கியுள்ள ஜந்துக்களெல்லாம் துஷ்கிருதம் கொண்டும் ஜனித்தன. குரு: மனிதர் என்று சொல்லப்படுகிறவர் மனிதராகி ஜனிப்பதற்கு வேண்டி எப்போது சுகிருதம் செய்தனர்? எறும்பு முதலிய பாக்கியுள்ள ஜந்துக்கள் அந்த பிரகாரம் ஜனிக்கிறதற்கு வேண்டி எப்பொழுது துஷ்கிருதம் செய்தன? சிஷ்யன்: முன் ஜென்மத்தில். குரு: ஆனால் முன் ஜென்மத்தில் நாம் யாராயிருந்தோம்? மனுஷராகி ஜனிக்கிறதற்கு வேண்டி என்ன சுகிருதம் செய்தோம்? எறும்பு முதலிய ஜந்துக்கள் முன் ஜென்மத்தில் யாதாயிருந்தன? இந்த ஜென்மத்தில் இப்பிரகாரம் ஜனிப்பதற்கு வேண்டி செய்த துஷ்கிருதம் என்ன சொல்வதற்கு முடியுமா? சிஷ்யன்: சொல்ல முடியாது. குரு: ஆனால் அவனவனுக்கு அனுபவமில்லாத சங்கதிகளை நம்புவதில் பிரயோஜனம் இல்லை. அவனவனுடைய அனுபவத்திற்கும் சுருதிக்கும் யுக்திக்கும் அனுசரித்தது எதுவோ அதைத்தான் நம்ப வேண்டும். ஏனென்றால் எறும்பு முதல் நாம் உட்பட ஏதேது சிருஷ்டிகள் உலகத்தில் காணப்படுகிறதோ, கேட்கப்படுகிறதோ, அறியப்படுகிறதோ அவைகளுக்கு எல்லாம் ஒரே ஜீவன்தான். இந்தபடி வித்தியாசமாய் காணப்படுவது உருவ வித்தியாசத்தால் தவிர அவனவன் சக்தி வெளியில் வியாபித்து அந்த சக்தியாகிய ஜீவன் மற்றொன்றாகி பிரதிபிம்பித்ததுதான் இது காணும் உலகு அதன் பின்னால் விஸ்தரிப்போம். சுகிர்த துஷ்கிருதாதிகளை கொண்டு ஜனன மரணம் என்றால் ராஜாக்கள் என்று அபிமானிக்கப்படுபவர்களுக்கும் அது பாத்தியப்படும். சுகிர்த துஷ்கிருதாதிகளை செய்கிறதனால் அதனதன் குணதோஷங்களை எவ்வப்போது அனுபவிக்கிறது? சிஷ்யன் முன் ஜென்மத்தில் செய்ததை இந்த ஜென்மத்திலும், இந்த ஜென்மத்தில் செய்கிறதை அடுத்த ஜென்மத்திலும் அனுபவிக்கிறது. குரு அதை எவ்விதம் அனுபவிக்கிறது? சிஷ்யன் சுகிர்தம் செய்தவர் பிராமணராயும் ராஜாக்களாயும் தனவந்தராயும், துஷ்கிருதம் செய்தவர்கள் தரித்திரர்களாயும் ரோகிகளாயும் ஜனித்து அனுபவிக்கிறார்கள். குரு ஆனால் ராஜாக்களுக்கும் தனவான்களுக்கும் ரோகம் உண்டாகிறதன்றோ இல்லையோ? சிஷ்யன் உண்டாகிறதுண்டு. குரு அதற்கென்ன காரணம்? சிஷ்யன் சென்ற ஜென்மத்தில் செய்த துஷ்கிருதமாகும். குரு அப்படியானால் அவர் எப்படி ராஜாவாகின்றது? நாமும் ராஜாவாக வேண்டும் அல்லவா? துஷ்கிருதம் முழுமையும் இல்லாது வரும்போதுதான் ராஜாவாகின்றது. ராஜாக்கள் புண்ணியோத் கிருஷ்ட சரீரிகளாகும். அதாவது புண்ணியம் உயர்ந்த பதவியை அடைகின்றது. அப்போது பாவம் என்று சொல்லப்படுகின்ற அவஸ்தை கொஞ்சமேனும் இல்லை. ஏனென்றால் புண்ணியம் உயர்ந்த பதவி ஆகும்போது உயர்ந்த வஸ்து ஈஸ்வரனாகும். அப்போது ஈஸ்வரனோடு சேர்ந்து ஈஸ்வராம்சமாகிறது. அப்போதுதான் ராஜாவாகிறது. ஈஸ்வராம்சமாகும் ராஜா. அதை அனுசரித்தே ராஜா பிரத்யக்ஷ தேவதா என்று சொல்ல காரணம். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தின் சுவற்றின் மேலும் மற்றும் ராஜா பிரத்யக்ஷ தேவா என்று எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பிரத்யக்ஷமான ஈஸ்வரராகும் ராஜா, அந்த ராஜாவுக்கு யாதொரு வியாதியும் உண்டாகிறதற்கு இடமில்லை. அப்படி இருக்க வேண்டிய ராஜாக்களுக்கு உண்டாகின்ற விதத்தில் நமக்கு வியாதிகள் உண்டாகிறதில்லை. அவர்களுக்கு ராஜபிளவை, பௌந்திரம், பிரமேகம், பட்சவாதம் முதலாகிய பெரிய வியாதிகள் உண்டாகின்றன. அதனால் அவர் பெரிய குற்றம் செய்தவராகும். அப்படி பெரிய குற்றம் செய்தவர் ராஜாக்களாக ஜனிப்பதற்கு இடமுண்டோ? சிஷ்யன் இடமில்லை. குரு அவ்விதமானால் நமக்கு சுகிர்தம் துஷ்கிருதம் உத்பவிப்பது எவ்விடமிருந்து? சிஷ்யன் அது நம்முடைய மனசில் இருந்து. குரு அப்போது நமக்கு மனசில்லையானால் சுகிர்தமோ துஷ்கிருதமோ உண்டாகுமோ? சிஷ்யன் உண்டாகாது. குரு ஆனால் மனசிலிருந்து உத்பவிக்கிறது துஷ்கிருதங்கள் உண்டாகாமல் இருந்தால் அப்பொழுது அது என்னவாயிருக்கும்? சிஷ்யன் சுகிர்தமாயிருக்கும். குரு சுகிர்தம் என்று சொல்லப்படுவது எது? சிஷ்யன் புண்ணியம். குரு புண்ணியம் என்கிற அவஸ்தை என்னவாயிருக்கும்? சிஷ்யன் ஈஸ்வரனிடம் சேருவதற்குள்ள ஒரே அவஸ்தை. குரு அப்பொழுது ஈஸ்வரன் நம்ம எவ்விடம் இருக்கிறது?
சிஷ்யன் நம்மில் உயர்ந்த பதவியில் இருக்கிறது. குரு ஈஸ்வரன் நம்மில் உயர்ந்த இடத்தில் ஆகும். அப்படி உயர்ந்த இடத்தில் இருக்கிற ஈஸ்வரனிடத்து ஒரே அவஸ்தையாக இருக்க வேண்டுமேயானால் ஈஸ்வரனிடம் ஒரே கதியாகவே இருக்க வேண்டும். அந்த அவஸ்தைக்குத்தான் புண்ணியோத்கிருஷ்டம் என்று சொல்லுவது. புண்ணியம் உத்கிருஷ்டமாகிய சரீரிகளாகும் ஈஸ்வரர்கள். அதாவது புண்ணியம் உயர்ந்த பதவியாய் வந்த சரீரிகள் யாரோ அவரே ஈஸ்வரர்கள். ஆகையினால்தான் ஈஸ்வராம்சமாகும் ராஜாவென்று சொல்ல காரணம். இதனால் தன்னிலிருந்து உத்பவிக்கின்ற துஷ்கிருதங்கள் உண்டாகாமல் தன்னில் மேலிடத்தில் உபரியாய் இருக்கின்ற ஈஸ்வரரிடம் ஏக கதியாக வரும்போது புண்ணியம் உத்கிருஷ்டமாகி ராஜாவாகின்றது. நீ சண்டாளன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவனுக்கு மேற் சொன்ன பிரகாரம் உண்டாயிற்று என்றால் அவன் யாராகிறான்? சிஷ்யன் அவன் ராஜாவாகிறான். குரு அப்பொழுது ராஜாவென்றொரு சிருஷ்டி உண்டோ? சிஷ்யன் இல்லை. குரு பின் எப்படி ராஜாவாகின்றது? சிஷ்யன் அவனவன் தொழிலால் ஆகின்றது. குரு அது எப்படி எனில் தன்னுடைய சக்தி வெளியில் வியாபித்து பல விஷயங்களில் சென்று பதிந்து மோகித்து பிரமித்து கிடக்கிறதை வெளியில் யாதொரு விஷயங்களிலும் போகவிடாமல் உத்பவஸ்தானமாகிய தன்னில் தானே சேருவதற்குள்ள ஏக கதியாகி வரும்போதாகும் ராஜாவென்று சொல்லப்படுகிற அவஸ்தை. அதெல்லாமல் இப்போது நாம் ராஜாவென்று அபிமானித்து வருகிறவர்களுடைய நிலைமை உலகம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற ஜீவிகளுக்கு சமமாக அனுபவிக்க இருக்கிற சொத்தை கைவழுத்தவன் காரியம் என்கிற நிலையில் பிடித்தடக்கி மேலதிகாரம் பெற்றதாகும். ஒருவர் அதிக பலவந்தானாகவும் ஜனக்கட்டு உள்ளவனுமானால் பாக்கியுள்ள ஜனங்களை பிடித்து கட்டி அடித்து வெட்டி நீங்கள் எனக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், நான் ராஜா, என்னுடைய சொற்படி நடக்க வேணும் என்று எல்லாம் நிர்பந்தித்து கீழடக்கி ஆண்டு வருவதுதான். தவிர சில காலத்திற்கு முன் மலையாள ராஜ்யத்தில் நடந்த மாப்பிள்ளை கழகத்தில் தலைவனாக குஞ்ச அகம்மது ஆஜி இருந்தார் அல்லவா? அவரை ஒரு முறையோ இருமுறையோ பிரிட்டிஷ் அதிகாரிகள் தண்டித்து ஜெயிலில் சிறை வைத்ததை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மேற்படி ஆஜியானவர் தன் ஜனக்கட்டின் சக்தியை அதிகப்படுத்தி கொண்டு பிரிட்டிஷ் கவர்மெண்டோடு எதிர்த்து யுத்தத்திற்கு புறப்பட்டார். அது தருணம் அநேக ஜனங்களை கொடூரமாக உபத்திரவம் செய்து பிடித்து கட்டி கண்ட துண்டம் செய்ததற்கு ஆரம்பிக்க அப்போது அந்த ராஜ்யவாசிகள் அனைவரும் பயந்து அடங்கி அவரின் கீழ்ப்படிந்து நடந்தார்கள் என்றால் அச்சமயம் அவரை யார் என்று சொல்லலாம்? சிஷ்யன் ராஜா என்று சொல்லலாம். குரு அப்பொழுது ராஜாவென்பது பிரத்யேகமான ஒரு சிருஷ்டியோ அல்லது அவனவனுடைய துஷ்ட செய்கையால் உண்டாகிறதோ?
சிஷ்யன் அவன் அவனுடைய துஷ்ட செய்கையால் தான். குரு, ஆனால் சுகிர்தம் துஷ்கிருதம் என்பது இனதென்றறியாததனால் தவறாக கிரகிக்க இடம் உண்டாயிற்று. துஷ்கிருதம் என்பது நசிக்கின்றது, அதாவது சுகிர்தமில்லாமல் போகின்றது. தவிர ஒருவன் ரோகம் பிடித்து அசக்தனாய் கிடக்கின்றான். அவனை சுகிருதி என்றோ துஷ்கிருதி என்றோ சொல்ல வேண்டியது. சிஷ்யன் துஷ்கிருதி என்று. குரு, அப்படி சொல்லுவதற்கு இடமில்லை. காரணம், சுகிருதம் நசித்தால் இறக்கிறான். ரோகம் பிடித்து படுத்திருக்கும் போது அவனுக்கு ஜீவன் இருக்கிறதல்லவா? அவன் சாகவில்லை அல்லவா? பாபம் என்று சொன்னால் ஈஸ்வர சைத்தன்யம் இல்லாதது. ரோகம் பிடித்து படுத்திருக்கும் சமயம் அவனுக்கு ஈஸ்வர சைத்தன்யம் இருக்கிறதல்லவா? ஈஸ்வர சைத்தன்யம் இல்லையானால் அவன் ஒரு மர பொம்மைக்கு சமானமாகும். அப்பொழுதுதான் பாவம் என்று சொல்ல வேண்டியது. பாவம் என்கிறது ஈஸ்வர சைத்தன்யம் இல்லாமல் ஜீவன் அதிலிருந்து நசித்ததாகும். ஜீவன் தான் ஈஸ்வரன், அதுதான் புண்ணியம். அந்த புண்ணியமாயிருக்கின்ற வஸ்து நசித்து சந்திர மண்டலத்தில் பனி போல் சென்று பதிகின்றது. அது உண்மைதான். அது என்னவென்றால், சந்திரன் என்பது மனம், சந்திர மண்டலம் என்று சொல்லப்படுகிறது மனோமண்டலம். பனி என்பது நீராயிருக்கின்ற ஆவி, அதாவது விசாரமாயிருக்கின்ற புகையாகும். அது எப்படி என்றால், சந்திர மண்டலமாயிருக்கின்ற மனோமண்டலத்தில் ஜீவனாயிருக்கின்ற புண்ணியம் அது இது என்றுள்ள விகராதிகளாகி நசித்து போகின்றது. அப்பொழுதுதான் இறந்து போகின்றது. இதற்குத்தான் புண்ணியம் அழிந்து சந்திர மண்டலத்தில் பனிக்கு சமமாய் ஆவி ரூபமாகி போகிறது என்று சொல்லுவது. அப்படி போவது என்ன? சிஷ்யன் ஜீவனாயிருக்கின்ற புண்ணியம். குரு, ஆனால் அந்த புண்ணியம் தன்னிலிருந்து நசித்து போகும்போதுதான் இறப்பது. அதனால் புண்ணியமாயிருக்கின்ற ஒரு வஸ்து நம்மிடம் உண்டென்று ஏற்படுகிறது. அதாவது சுகிரதமாயிருக்கின்ற தனம், அதுதான் புருஷார்த்தம். அதாவது பரமாகிய சுழி முனையிலுள்ள அர்த்தம். புறம் என்பது வீடு, சுழி முனை இருதயம், அர்த்தம் தனம், அதாவது பொருள். ஆகையால் புறமாகிய சுழி முனை வீட்டுக்குள் இருக்கின்ற தனமாகும். அந்த தனம் நசிக்கும் போதுதான் நாம் இறக்கின்றோம். அது எப்படியெனில், இதோ பாருங்கள், ஒரு பெட்டி. இந்த பெட்டி நிறைய தனம் உண்டாயிருந்தது. அந்த தனத்தை செலவழித்து கொண்டே வந்தால் கடைசியில் என்னவாகும்?
சிஷ்யன், தனம் தீர்ந்து போகும். குரு, பின்பு என்ன மிச்சம் உண்டு? சிஷ்யன், பெட்டி மாத்திரம் மிச்சம் உண்டு. குரு, இதே பிரகாரம்தானே. இந்த காணுகின்ற ஜடத்தை ஒரு பெட்டி என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஜடமாயிருக்கின்ற பெட்டிக்குள் சுகிர்தம் என்கிற தனம் இருக்கின்றது. அந்த தனம் செலவாகி விட்டால் கடைசியில் அது என்னவாகும்? சிஷ்யன், இறந்து போகும். குரு, அப்பொழுது சுகிர்தம் என்கிற தனம் நசித்து பின் என்ன மிச்சம் உண்டு? சிஷ்யன், ஜடமாகிய பெட்டி மாத்திரம் மிச்சம் உண்டு. குரு, இந்த ஜடமாகிய பெட்டியில் உண்டாகிய இந்த சுகிர்தம் என்கிறது தனம் நசித்து ஜடமாயிருக்கின்ற பெட்டி மாத்திரம் மிச்சம் இருக்கிறது. அப்பொழுது அதை குழி தோண்டி புதைக்கிறோம் அல்லது சுட்டு சாம்பல் ஆக்குகிறோம். இது நமக்கு பிரத்யக்ஷ அனுபவம் அல்லவா? அதனால் இந்த ஜடத்தில் ஒரு தனம் உண்டாகியிருந்ததென்றும் அது சுகிர்தம் என்றும் தெரிய வருகிறது. சுகிர்தம் என்பது விசேஷ கிருதம், அதாவது விசேஷம் என்றால் அறிவு, கிருதம் என்றால் செய்யப்படுகிறது. ஆகையால் அறிவினால் செய்யப்படுகிறது சுகிர்தமும், அறிவில்லாமல் செய்யப்படுகிறது துஷ்கிருதம் என்றும் உலகத்தில் சொல்லி வருகிறார்கள். அது உண்மைதான். அறிவு என்பது என்னவென்று முன்னால் சொல்லப்பட்டிருக்கிறது. சிஷ்யன், ஜீவசக்தியாகிய வாயுவென்று. குரு, அது எத்தன்மையான வாயு? சிஷ்யன், உள்ளில் பிரம்மத்தோடு தாக்கிக் கொண்டிருக்கிற சமீரணன். குரு, அறிவெனும் வாயுவினால் செய்யப்படுகிறது சுகிருதமும். அது உள்ளில் தங்காமல் வெளியே போய்கொண்டிருப்பது துஷ்கிருதமும் என்று பெயர். இதனால்தான் புண்ணியம் நசித்தால் பாவம் என்று சொல்ல காரணம். அதனால் பாவம் என்பது என்ன? சிஷ்யன், ஜீவனை நசிப்பிக்கிறதே. குரு, உமது ஜீவனை நீர் சிநேகித்து கொண்டிருக்கிறீரா? சிஷ்யன், ஆம். குரு, நீர் இறப்பதுண்டா? சிஷ்யன், உண்டு. குரு, உமது ஜீவனை நீர் சிநேகித்துக் கொண்டிருந்தால் இறப்பதற்கு இடமுண்டோ? சிஷ்யன், அது எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. குரு, ஆனால் சொல்லுகிறேன். அதாவது உமது ஜீவனை நீர் சிநேகித்துக் கொண்டிருக்கிறதனால் அந்த ஜீவனை வெளியில் விடாமல் உம்மில் தானே அடக்கமல்லவா செய்ய வேண்டும்? சிஷ்யன், ஆம். குரு, அப்பொழுது நீர் இறப்பதற்கு இடம் உண்டாகுமோ? சிஷ்யன், உண்டாகாது. குரு, அது மாத்திரமல்ல, உங்கள் ஜீவனை நீங்கள் சிநேகித்தால் மற்றொரு ஜீவனை இம்சிக்க இடமில்லை. எப்பொழுது தன்னைத்தான் சிநேகிக்கிறானோ அப்பொழுது மற்றொன்றை இம்சிக்கிறதில்லை. தன்னைத்தான் சிநேகித்தால் தன்னை விட்டு வெளியே போகிறதில்லை. தன்னை விட்டு வெளியே போகிறதில்லை என்றால் மற்றொன்றையும் இம்சிக்க முடியாது. அது எப்படி என்றால், இதோ இரண்டடுக்குள்ள ஒரு மெத்தை வீடு. அதன் கீழ் அடுக்கிற்குள் சென்று கதவை மூடி அதிலிருந்து மேலடுக்கிற்கு ஏறி போய் அதன் கதவையும் மூடி அங்குள்ள ஜன்னலின் வழியாக பார்த்தால் எல்லா அவஸ்தைகளையும் நீர் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் கீழே இறங்கி வெளியில் வராமல் ஏதேனும் ஜந்துக்களை இம்சிக்க முடியுமா?
சிஷ்யன்: முடியாது. குரு: ஆனால் அதன் மேலாக நீர் இருக்கும் சமயத்தில் எல்லாவற்றையும் பார்க்கத்தான் முடியும். இதே பிரகாரம்தான் தன்னில் இருக்கப்பட்ட ஜீவன் கீழே இறங்கி வெளியில் வந்து வியாபிக்கிறதானால் தான் பல இம்சைகளையும் செய்ய இடமுண்டாகிறது. அந்த ஜீவனை வெளியில் விடாமல் தன்னில் தானே உபரியாய், அதாவது மேல்பாகமாய் அடக்கினால் யாதொரு ஹிம்சைகளும் செய்யாமல் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டிருக்கலாம். அப்பொழுதுதான் ஜீவனை சிநேகிக்கிறதென்று சொல்லக்கூடும். அந்த விதம் சிநேகிக்காமல் சில விஷயங்களிலும் ஈடுபடுகிறதனால் நம்முடைய ஜீவன் மூக்கின் வழியாயும் வாயின் வழியாயும் மற்றும் வெளியே போய் நசித்து போகின்றது. அதைத்தான் பாபம் என்று சொல்லுவது. அதாவது தன்னுடைய சுகிருதமாய் உள்ளில் உண்டாகி இருக்கின்ற ஜீவ சக்தியாகிய வாயு துஷ்கிருதமாக வெளியில் அனுலோப பிரதிலோமமாகி சென்று சென்று தீருகின்றது. அனுலோமம் என்றால் மூக்கின் வழியாயும் மற்றும் வெளியே விடுகிறது. பிரதிலோமம் என்றால் அவ்வழியாக தானே உள்ளில் தடுப்பது. இதே பிரகாரம் சிமிக்கவும் அனுகமிக்கவும் செய்து கடைசியில் தன்னிலிருந்து ஜீவன் நசித்து இறந்து போகிறது. இறந்து போகிறது என்றால் சாகல். அதாவது நம்முடைய சத்தாய் இருக்கிற ஜீவன் தன்னைத்தான் தெரியாமல் அது இது என்றுள்ள விசாரங்களால் துஷ்கிருதமாகி வெளியே போய் நசித்து போகின்ற அவஸ்தை. ஆனால் இந்நிலையில் இதுவரை நீர் உமது ஜீவனை சிநேகித்திருக்கிறீரா? சிஷ்யன்: இல்லை. குரு: உமது ஜீவனை நீ சிநேகித்துக் கொண்டிருந்தால் இறக்கக்கூடுமோ? சிஷ்யன்: இல்லை. குரு: ஆனால் நாம் எதற்காக சுகிருதம் செய்ய வேணும்? சிஷ்யன்: இறக்காமல் இருப்பதற்காக. குரு: இறந்த போது அந்த பிணத்திற்கு ஞாபகமும் மற்றொன்று உண்டா? சிஷ்யன்: யாதொன்றும் இல்லை. குரு: ஏன்? சிஷ்யன்: இறந்து போனதனால். குரு: இறந்தபோது அதில் என்ன இல்லை? சிஷ்யன்: ஜீவ சக்தியாகிய வாயு இல்லை. குரு: அப்பொழுது நம்மை ரட்சிப்பது யார்? சிஷ்யன்: ஜீவ சக்தியாகிய வாயு. குரு: அதுதான் ஈஸ்வரன் என்று பெயர். மூன்றாம் அத்தியாயம் முற்றிற்று. ஓம். தொடரும். ஓம்.